தற்போது நம்மிடையே இணைப்பில் பாஜக மூத்த தலைவர் திரு கே பி ராமலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். ஆர் எஸ் பாரதி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அதாவது அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், நீட் தேர்வு என்பது பட்டப்படிப்பை ஒழிப்பதற்காகவே கொண்டு வரப்பட்டது எனவும், மேலும் பட்டப்படிப்பு என்பது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். இவருடைய இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய பார்வையை பகிர்ந்துக்கலாம்.
அந்த நீட் தேர்வு அறிவி அறிவிக்கப்பட்ட போது அமைச்சரவையிலேயே பங்கு பெற்றவர்கள் இவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் தான். குறிப்பாக அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய இணையமைச்சராக இருந்த காந்தி செல்வம் தான் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தினார். குலாம்நபி ஆசாத் மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சராக இருந்தார். அந்த கூட்டணி அரசாங்கத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பங்கு வகித்தது. திமுகவுடைய ஆதரவிலே அரசாங்கம் நடந்தது. ஆக அவர் குற்றம் சாட்டுகிற குற்றச்சாட்டு அத்தனைக்கும் காங்கிரஸில் தான் பொருந்தும். அவர் அதனால் அவர் தெரிந்து வைத்திருப்பவர் பட்டப்படிப்பை அளிப்பதற்காகத்தான் நீட் கொண்டு வரப்பட்டது என்று சொல்லுகிறார் என்றால் அந்த கருத்தை அன்றைக்கு கலைஞர் ஆதரித்தாரா, அல்லது இதே இப்பொழுது இருக்கிற தயாநிதி மாறன் அமைச்சரவையில் இருந்து ஆதரித்தாரா, ஆர் ஆசா ஆதரித்தாரா, அதுதான் அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இன்னொரு பதத்தை சொன்னார், இவர் ஏதோ நான் விலங்கு விலங்குகள் எல்லாம் பட்டம் பெறுகிறது என்று. அது காரணம் வந்து இவர் பெற்றுகிற பட்டம் அதை போன்றதாகத்தான் இருக்கக்கூடும். அவர் அவரைத்தான் சொல்லிக் கொள்கிறாராக நான் கருதுகிறேன். அந்த வார்த்தை அவருக்குத்தான் பொருந்தும். கொஞ்ச காலமாக ஆர் எஸ் பாரதி கொஞ்சம் மர கலந்து போயிருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு காலத்தில் மாலை நேரத்து பல்கலைக்கழகம் என்று அண்ணா சொன்னார். இப்படி ஆர் எஸ் பாரதி போன்றவர்களெல்லாம் படிக்கக்கூடிய பல்கலைக்கழகமாக மாறிவிட்டது. அது அது பல்கலைக்கழகமா அல்லது கீழ்நிலை கழகமா என்பதை இப்பொழுது நாடுதான் பார்த்து கொண்டிருக்கிறது. வாக்களித்த மக்கள் காரி உமிவார்கள். இந்த கட்சிக்கா ஓட்டு போட்டோம், பாரதி போன்றவர்கள் இருக்கிற கட்சிக்கா நாம ஓட்டு போட்டோம் என்று எண்ணக்கூடிய சூழ்நிலையை அந்த கட்சி ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உருவாக்கி இருக்கிறார். காரணம், கட்சியினுடைய தலைமையை எப்படி இருப்பாரோ அப்படித்தான் தொண்டர் இருப்பார். கலைஞர் இந்த கட்சியை நடத்துகிற வரை ஒரு நாகரிகமாக இருந்தது. ஸ்டாலின் கட்சியை நடத்துகிற போது இப்படித்தான் இருக்கும்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.